ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 26/12/2023 பௌர்ணமி. 26/12 கரெக்டாக சுனாமி நினைவு தினம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அமாவாசை பௌர்ணமி நாட்களை ஒட்டி தான் இந்த கடல் அலைகள்லாம் பொங்கும். விஷக்கன்னிகா தோஷம் அதானே சொல்கிறோம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஏஜ் அட்டன் பண்ணாவோ, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பீரியட்ஸ் ஆனாவோ அது வந்து விஷக்கன்னிகா தோஷம். வாழ்க்கையில் வளர்ச்சி பெற முடியாது, கர்ப்பப்பையில் கிருமிகள் சேரும், பின்னாடி வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருங்கிறதுக்கெலாம் நம்ம ஏற்கனவே தனி வீடியோ போட்டிருக்கிறோம். இதை பாருங்கள், கரெக்டாக அந்த 26/12 பௌர்ணமியே வருது. ஏன்னா எந்த நாட்டிலும் சுனாமி அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இல்லாமல் வந்ததாக வரலாறே கிடையாது. ஏன்னா சந்திரனின் ஆற்றல் அதிகமாக இருப்பது பௌர்ணமி அன்னைக்கு, கடல்லாம் பொங்கும். அதே போல் சந்திரனின் ஆற்றலே இல்லாமல் போகக்கூடிய நாள் அப்படிங்கிறது இந்த அமாவாசை. பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து ராமேஸ்வரத்தில் மண் சிவ பூஜை பண்ணுறதுக்காக கிளம்பியிருக்கோம். ஸோ நம்ம வந்து சொல்லுவோம் பௌர்ணமி அன்னைக்கு மண் சிவ பூஜை பண்ணுங்கன்னு. ஏன்னா அன்னைக்கு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா கடலும் பொங்கும், ராமேஸ்வரத்தில் இருக்கிற கடல் மட்டும் உள்வாங்கிரும். அது மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வேலை செய்யும். அங்கே தான் இயற்கை ஒரு மிகப்பெரிய சூட்சுமத்தை நமக்காக வைத்திருக்கிறது. ராமேஸ்வரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு மண் சிவ பூஜை செய்தால் மண்ணில் இருக்கிற தோஷம் நிவர்த்தியாகி இடம் விற்கலை, இந்த இடத்துக்கு போனோம், நம்ம வந்து நான் இங்கே போனேன், எனக்கு இது வந்து ரெடி ஆகலை, நான் வந்து இதை செஞ்சேன், இந்த இடம் வாங்கினேன், இந்த வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் நான் லாஸ் ஆனேன், இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் எனக்கு தொழில் லாஸ் ஆச்சு. மண்ணு தான் சாமி ஒருத்தனை கொண்டே மேலே நிற்க வைக்கும், மண்ணு தான் சாமி கொண்டே குழிக்குள்ளே தள்ளிவிடும். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இது மூன்றுமே ஒரு மனிதனின் தாழ்வுக்கு காரணமாகும். இது சரியாக இருந்தால் அதுவே அவன் உயர்வுக்கு காரணமாகும். இதைத்தான் நாம் சொல்லியிருக்காங்க. ராஜ்யத்தை பிடிக்க போய் தான் பல ராஜாக்கள் அழிந்திருக்கிறார்கள். இதுதான் விஷயமே. அதனால் இந்த பௌர்ணமி தினம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்ப்போம். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி சுனாமி நினைவு தினமான இன்று காலை 5:55 வரைக்கும் சதுர்த்தசி இருக்கிறது. அதன் பின்பு பௌர்ணமி திதி. இரவு 10:57 வரைக்கும் மிருகசீரிசம் நட்சத்திரம், அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திரம். அதிகாலை 4:40 வரைக்கும் சுபம் நாமயோகம் இருக்கிறது. சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்ரமம் நாமயோகம் இருக்கிறது. சுப்ரமம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை 5:55 வரைக்கும் வணிசை கரணம் சூரியன். அதன் பின்பு மாலை 6:01 வரைக்கும் பத்திரை கரணம், பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பவகரணம் செவ்வாய்.
பௌர்ணமி தினம் ஒரு அருமையான தினம். போய் உங்களால் இயன்ற வரைக்கும் இறை வழிபாடு செய்யுங்கள். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இந்த நான்வெஜ் சமைக்கிறத விட்டுருங்க. ஒரு சில வீடுகளில் தெரியாமையே அது இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்றத தயவு செஞ்சு அந்த அன்னைக்கு விட்டுருங்க. அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி இந்த நாட்கள்லாம் நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் கூட தயவுசெய்து இந்த நாட்களில் தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த நாட்கள்லாம் வந்து ரொம்ப சந்திரனுடைய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள். ஸோ அதனால் அதை நம்ம சொல்கிறோம். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறது பார்ப்போம் வாருங்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. மூன்றாம் ஜாமம், நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் 75% வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி, கோழி படுபட்சி.
முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொன்னது அப்படின்னு பார்த்தோம், எப்படி இருந்தது அப்படின்னு தெரிந்து கொண்டோம். 27ஆம் தேதி எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்.
ॐ नमः शिवाय।